தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
முட்டி போடுறா, முட்டி போடுறா. பாஸ்வேர்டு போடு, எல்லாத்துக்கும் இப்போ பாஸ்வேர்டு போடுறா. இல்லை ஏன் இப்படி மாறின சொல்லு.
பேருந்துக்கு காத்திருந்த இளைஞர் தூக்கிய பாட்டில் மணி ஆட்கள்! நைட்டி போட்டாதான் நல்லா இருக்கும். வரிசையாக வதம் செய்யப்பட்ட இளைஞர். ஒரு ஆணுக்கே பாதுகாப்பில்லையா? திகில் கிளப்பிய திருச்சி சம்பவம்.
இப்போ என்ன உன்னால எங்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு? ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் சொல்லு, நான் உன்னை இங்கேருந்து அனுப்பிச்சு விட்றேன்.
தென்காசியைச் சேர்ந்தவர் காளிராஜ். இவருக்கு 25 வயதாகிறது. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் திருச்சி மாவட்டத்தில் சென்னை நெடுஞ்சாலை பகுதியில் பேருந்துக்காக காத்திருந்துள்ளார். அப்போது துவாக்குடி அண்ணா வளைவு பகுதியைச் சேர்ந்த வசந்த் என்ற இளைஞர் அந்த பகுதி வழியே இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். காளிராஜ் தனியாக நிற்பதை பார்த்த வசந்த் அவருக்கு லிப்ட் கொடுப்பதாக கூறி வண்டியை நிறுத்தியுள்ளார். சரி, தானாக ஒருவர் வந்து உதவி செய்வதாக சொல்கிறாரே என நினைத்த காளிராஜ் பைக்கில் ஏற சம்மதித்துள்ளார். ஆனால் பைக்கு சிறிது தூரம் கடந்ததும் பாதை மாறி பயணிப்பதை காளிராஜ் உணர்ந்துள்ளார். பிரதர், பாதை மாறி போறீங்க, நான் போற வழி இது கிடையாது என கூறியுள்ளார். ஆனால் அதை கொஞ்சமும் காதில் வாங்கிக் கொள்ளாத வசந்த் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை இருங்கலூர் குடிசை மாற்று வாரியத்தில் உள்ள வீட்டு முன்பு நிறுத்தியுள்ளார். இங்க ஏங்க அழைச்சிட்டு வந்தீங்க என காளிராஜு கேட்க, டே வாடா உள்ள என இழுத்துச் சென்றுள்ளார். வசந்த் தனது வீட்டு கதவை திறந்ததும் பேரதிர்ச்சி காத்திருந்துள்ளது காளிராஜுக்கு. அங்கு கஞ்சா போதையில் ஒரு கூட்டமே உட்கார்ந்துள்ளது. திருவானைக்கோவிலைச் சேர்ந்த கவியரசன், யுவராஜ், ஐயனார் மற்றும் துவாக்குடியைச் சேர்ந்த ரவி போஸ்கோ ஆகியோர் அடங்கிய கும்பல் காளிராஜை வரவேற்றுள்ளது. இங்கே என்ன நடக்குது, எதுக்காக என்னை இப்படி நடத்துறாங்க என்பது எதுவும் புரியாமல் காளிராஜ் பயத்தில் நடுங்கி போயுள்ளார். பின்னர் காளிராஜை முறைத்து பார்த்த கும்பல், நாங்க சொல்றபடி கேட்டனா தப்பிச்சுக்கலாம் என கூறியுள்ளனர். என்ன செய்யணும் என காளிராஜு கேட்கவே ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடும்படி காளிராஜை கட்டாயப்படுத்தியுள்ளனர். அதற்கு அவர் மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவரை ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். தொடர்ந்து அவரை வலுக்கட்டாயமாக கழிவறைக்கு அழைத்துச் சென்று நிர்வாணமாக்கி சேலை மற்றும் நைட்டி கட்டச் சொல்லி 5 பேரும் ஒருவர் பின் ஒருவராக ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் காளிராஜை நெடுஞ்சாலையில் கொண்டு வந்து இறக்கிவிட்டு சென்றுள்ளனர். மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டு சாலையில் மயங்கி கிடந்தவரை பொதுமக்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சமயபுரம் காவல்துறையினருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர்.
மேலும் காளிராஜிடம் நடத்திய விசாரணையில் தன்னுடைய நண்பரின் தம்பி விபத்தில் சிக்கி காயமடைந்ததால் திருச்சி சமயபுரம் அருகே இருங்கலூரில் உள்ள SRM தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அவரை பார்ப்பதற்காக வந்தேன். பிறகு அவரை பார்த்துவிட்டு மருத்துவமனை பஸ் நிறுத்தத்தில் திருச்சி செல்ல பஸ்ஸுக்காக காத்திருந்த போது வாலிபர் ஒருவர் தன்னை திருச்சிக்கு அழைத்துச் சென்றதாகவும் அவர்கள் தன்னை தாக்கி ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் சமயபுரம் பகுதியில் பதுங்கியிருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களை காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்துள்ளனர். அப்போது போலீசார் கைது செய்ய முயன்றபோது தப்பிக்க முயற்சித்த வசந்த், ரவி போஸ்கோ ஆகியோருக்கு கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்கள் 5 பேரும் பிரபல ரவுடி பாட்டில் மணியின் கூட்டாளிகள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் மிக கொடூரமான முறையில் அட்ராசிட்டி செய்து வந்ததுடன் வழிப்பறியிலும் ஈடுபட்டு வந்துள்ளனர். திருநங்கை ஒருவரை பிடித்து அடித்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட வீடியோவையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இச்சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.